சுக்ரீவன் ராமன் இலக்குவனை சந்திக்கிறான். வாலியினுடைய ஆற்றலை பற்றி பேசுகிறான். வாலியினால் தான் அடைந்த இன்னல்களை பற்றி விளக்கமாக எடுத்துரைக்கிறான். வாலி தன்னுடைய மனைவியை பறி பறித்து கொண்ட அந்த செய்தியையும் அவன் பகிர்ந்து கொள்கிறான். இவ்வளவும் சொன்ன பிறகு இந்த ஆற்றல் மிக்க வாலியை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு வல்லமை ராமனுக்கு இருக்கிறதா என்று அவன் சோதனை செய்து பார்க்கிறான். அதுதான் வந்து அந்த துந்துபி என்கிற ஒரு அரக்கனுடைய சடலம், அதை வந்து எவ்வளவு தூரம் தூக்கி எறிய முடியும் என்று கேட்கிற பொழுது வான்மீகத்தில் பார்த்தால் அந்த துந்துபியினுடைய எலும்பு கூட்டை ராமன் தன்னுடைய பெருவிரலால் தூக்கி அடிப்பான். அது எல்லை கடந்து போய் விழும். ஆனால் கம்பனில் ராமன் பெருவிரலால் தூக்கி அடிப்பதில்லை, அந்த இடத்தை காட்டுகிறான். உடனே ராமன் சொல்றான், இலக்குவா உன்னுடைய காலால் நீ இதை தூக்கி அடி என்றான்.